அஸ்லாம் அலைக்கும் வரமதுல்லாஹி வாத்துஹூ சிந்தித்து செயல்படுதல் அபூ கதாத்தா ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் அறிவித்தார்கள் நாங்கள் நபிசல்லாஹ் செல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தோம் அப்போது செல்லம் அவர்கள் சிலர் வேகமாக வரும் சப்தத்தை செவியுற்றார்கள் தொழுகையை முடித்ததும் உங்களுக்கு என்ன நேர்ந்தது இவ்வளவு வேகமாக வந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள் அதற்கு தொழுகைக்காக விரைந்து வந்தோம் தொலுகையினுடைய முழுமைத்துவம் கிடைப்பதற்காக வேண்டி விரைந்து வந்தோம் என்று பதில் கூறினார்கள் அவ்வாறு செய்யாதீர்கள் தொழுகைக்கு வரும்போது அமைதியான முறையில் வாருங்கள் உங்களுக்கு கிடைத்த ரக்காத்தை தொழுகையின் சில பகுதிகளை நீங்கள் கூட்டு தொழுகையாக தொழுங்கள் ஜமாத்துடன் தொழுங்கள் உங்களுக்கு தவறி போனதை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று டவிசல் அல்லா ஒலைவசலம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே ஆறு மூன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமியராக இருப்பவருக்கு ஐந்து வேலை தொழுக வேண்டும் என்ற கடமை இருக்கிறது அந்த ஐந்து வேலை தொழுகையில் ஒவ்வொரு வேலை தொழுகையையும் பள்ளிவாசலில் போய் கூட்டாக நடைபெறுகின்ற தொழுகையில் தன்னை இணைத்துக்கொண்டு கொண்டு தொழுக வேண்டும் என்று நபி சல்லாஹ் வசல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் அப்படி கூட்டு தொழுகையில் இணைந்து சேர்ந்து தொழுவதின் மூலமாக பன்மடங்கு நன்மைகள் சுமார் இருபத்தி ஆறு மடங்குக்கு மேல் நன்மைகள் கிடைக்கும் என்று கூட அறிவுறுத்தியிருக்கிறார்கள் இதை அடிப்படையாக வைத்து அந்த கூட்டுத் தொழுகையிலே நம்மை இணைத்துக் கொள்வதற்காக வேண்டி பதட்டத்தோடு யாரும் ஓடி வராதீர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் நீங்கள் முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா சற்று நேரத்தோடு வந்து அந்த தொழுகையினுடைய பரிபூர்ணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் இல்லாதபட்சத்தில் நீங்கள் தாமதமாக வருகின்ற போது அந்த தொழுகையினுடைய எல்லா ரக்காத்துகளையும் முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ரீதியிலே ஓடி வருவது நல்ல செயல்பாடு இல்லை என்பதை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படி ஓடி வருகின்ற போது நாம் வருகின்ற பாதையிலே ஏதாவது தடுக்கி கீழே விழுந்தால் அதன் மூலமாக நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அங்க அவயங்களில் ஏதாவது பாதிப்புகள் வரலாம் அப்படிப்பட்ட பாதிப்பை உங்களுக்கு நீங்களே தேடிக்கொள்ளாதீர்கள் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி உங்களை நீங்கள் பாதிப்புக்குள்ளாக்கி கொள்ளாதீர்கள் அது உங்களுக்கு முழுமையான நன்மையை தேடுவதற்குண்டான வழிமுறையும் இல்லை என்பதையும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலே வஸ்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் தொழுகை ஒரு உயரிய வணக்கம் அந்த வணக்கத்திற்காக வேண்டி தன்னை முன்கூட்டியே தயார்படுத்தி கொண்டு வந்து காத்திருந்து தொழுகுவதுதான் அது மிகச்சிறந்தது அப்படி அல்லாமல் காலம் தவறி தாமதமாக வந்து முழுமையான ரக்காத்துக்களை பெற வேண்டும் என்ற ஆர்வத்திலே ஓடி வருவது எந்த வகையிலேயுமே உங்களுக்கு நன்மையை பெற்று கொடுக்காது அது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் குழையவு செல்லும் அவர்களுடைய நடைமுறைக்கு மாற்றமானது அவர்களுடைய வழிமுறைக்கு முரண்பட்டது என்பதை புரிந்து கொண்டு நிதானத்தையும் அமைதியையும் கடைபிடிக்கும் முகமாக நீங்கள் உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அமைதியையும் நிதானத்தையும் சிந்தித்து செயல்படுகின்ற ஆற்றலையும் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து